வணக்கம். செம்மை மொழி மா. செந்தமிழன் அவர்கள் எழுதிய வேட்டல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. விருப்பம் எனும் உணர்வுதான் உயிர்களை வழிநடத்துகிறது. வாழ வேண்டும் எனும் விருப்பம் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை உயிர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. அவ்விருப்பத்தை நிறைவேற்ற தேவையான சூழலும் உருவாக்கப்படுகிறது. நமது வாழ்க்கை மிகவும் பாதுகாப்பானது என்பதை உணர்ந்துவிட்டால் மட்டுமே போதும், விருப்பத்தை பற்றிய அடிப்படை மெய்யியலை புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சமும் பிரபஞ்சத்தை கடந்த எல்லையற்ற வெளியும் பேராற்றலின் படைப்புதான் என்பது மறைபொருள். இதுவே உண்மை, இதுவே ஒளி. மனிதர்களுக்கும் மேலான ஆற்றல் இங்கு உள்ளது. அதுவே பேராற்றல். ஒரு செல் உயிரியில் துவங்கி மனிதர்கள், மலைகள், விண்மீன்கள், கோள்கள் உள்ளிட்ட சகலமும் அப்பேராற்றலின் அங்கங்கள்தான். உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவது பேராற்றலே. ஓர் உயிர் படைக்கப்படும் முன்னரே அதற்கான உணவு படைக்கப்பட்டு விடுகிறது. ஓர் உயிர் புதிதாக பிறந்துள்ளது, ஆனால் அதற்கான உணவு எது என அதற்கு தெரியவே இல்லை. ஆகவே அது மடிந்துவிட்டது அல்லது அழிந்துவிட்டது எனும் நிலையை எங்கேனும் கேள்விப்பட்டதுண்டா? அப்படியான நிலை ஏற்பட வாய்ப்பே இல்லை. நன்றி. செம்மை மொழி தொடரும்.